மிதுனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி முதல் சுக்கிர பெயர்ச்சி நடக்க இருக்கு. ஒரு மாத காலம் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்தில் வந்து உச்சம் பெறுகிறார். நான்கு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே வீட்டில் இருக்க போகுது. சுக்கிரன் உச்சம் பெறுகிறதுனால வந்து தன்னுடைய பலன்கள் எல்லாமே வந்து மிதுனராசி நேயர்களுக்கு இருநூறு மடங்கு வந்து அள்ளித்தரப்போகிறார். மிதுன ராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படக்கூடிய நபர்களாகவே வந்து பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு வந்து இவங்களே வந்து பொறுப்பேற்றுக்கிற நிலைமையில தான் வந்து தள்ளப்படுறாங்க. மிதுனராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்கிர நிவர்த்தியால் வருமானம் உங்களுக்கு அதிகமாக போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே வந்து செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த வருடங்களில் கண்டிப்பாக நடக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி வந்து அதிகமாக கொடுப்பார், வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு எல்லாருக்குமே தெரியும். குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் வந்து விலகி தொழில் முயற்சி வெற்றியாக உங்களுக்கு மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் வந்து பல வழிகள் உங்களுக்கு வந்துடும். தொழில் லாபம் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். பதவிகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைச்சிரும். கேதுவால உங்களோட செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த நபர்களுடைய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நீங்கிரும். நன்றாக வேலை செய்தவர்களுக்கு பதவி உயர்வு தானாக வரும். சம்பள உயர்வு கிடைக்கும். இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு நன்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வை எதிர்பார்ப்பீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலகிரும். நானும் ரெண்டு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, தொழில் ஒரு லாபமே கிடைக்க மாட்டேங்குது, நான் தொழில் விட்டு போகலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தை மாதம் முதலே உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். தொழிலை விரிவு செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதத்தில் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக அதில் உள்ள பூந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை வந்து செய்யக்கூடியவங்க. மிதுன ராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்பாவியாக தெரிவாங்க.
ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் விடவே மாட்டாங்க. அது வந்து ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதாக இருந்தாலும் சரி, ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து ஒர்க்குக்கு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதில் எப்படியாவது தன்னோட தனி நிலைமையை வந்து தனி காட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்து இருந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது கணவனாகவோ மனைவியாக இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்கிறது யாருமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய பேர் வந்து மோசமாக போயிடுச்சு, என் வாழ்க்கையே வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படியா எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்ப்போடு வந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி நிறைய அற்புதங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு வந்து நிகழப்போகுது. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. எப்படியாவது வா இரவு நேரத்தில் வந்து நிம்மதியாக தூங்கி காலையில் எந்திரிச்சு எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை? மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில கடந்த காலகட்டங்களில் நீங்கள் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு மாறுதலை தரக்கூடிய ஒரு மாதமாக தை மாதம் உங்களுக்கு வந்து இருக்குது. இது நீங்கள் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனை உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே வந்து விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வந்து வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டிருப்பீங்க, உங்களை வந்து அசிங்கப்படுத்திருப்பாங்க. உங்களுடைய முதல் ஃபஸ்ட்டு குறிக்கோளே பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தாட் என்ன அப்படின்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவமானத்திலையும் அந்த அசிங்கப்பட்டதிலிருந்து முதல்ல வெளியே வந்து மற்றவங்க முன்னாடி நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறக்காக வந்து கண்டிப்பாக வந்து உழைப்பீங்க. கண்டிப்பாக இதுக்கு உண்டான மாறுதல் இந்த நிச்சயமாக வந்து உங்களுக்கு வரும். ஒரு வீட்டில் மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அது தாய் தந்தை வாயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்கன்னு வீட்டில் இருந்துட்டாங்க அப்படின்னா தன்னோட குடும்பம் எப்படி நல்லா இருக்கணும், அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ கஷ்டம் தாங்குவேன் அப்படின்னு சொல்கிறீங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. இனிமேல் வந்து மிதுன ராசி எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் அழிவு காலம் தான். யமனையே எதிர்க்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குதோ அந்த அளவுக்கு வெள்ளை மனம் கொடுத்து பணம் வந்து மிதுன ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே வந்து நடக்க இருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மறுபடியும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் எங்களுக்கு, அதாவது மிதுன ராசிக்கு வந்து ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருப்பீங்க.
சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தையும் கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக ஏதாவது கர்மாவிற்கு ஏற்ற வினை க பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் ஏதாவது முன்னாடி ஏதாவது செஞ்ச கர்மாவினோட வினைக்கு வந்து முன்னாடி ஒரு ஒரு தண்டனையை கொடுத்து விட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதமான மாற்றங்களை வந்து சனி பகவான் செய்வார். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஒரு நன்மதிப்பு உங்களுக்கு ஒரு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் விரைவில் தேடி வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு ஆகுது, எனக்கு என்ன கல்யாணமே ஆகலை, எனக்கு பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறாங்க, கல்யாணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி மாதத்துக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல மணமகனோ மணமகளோ கண்டிப்பாக கிடைப்பாங்க. உங்களுக்கு திருமண பாக்கியம் வந்து இந்த முதல் நான்கு ஐந்து மாதத்துக்குள்ள கண்டிப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண நிலை வந்து கண்டிப்பாக கைகூடும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு கண்டிப்பாக மறு வாழ்க்கை வந்து உடனே அமைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இந்த தை மாதத்துலேயே இருக்குது. அதாவது கணவன் மனைவிகளை வந்து யாராவது வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க, டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்க, இல்லை அப்படின்னா வந்து யாராவது வந்து இறந்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஏதாவது நிறைய சிக்கலில் இருப்பாங்க. கண்டிப்பாக மறு வாழ்க்கைக்காக வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த நாலஞ்சு மாதத்துக்குள்ளே நிச்சயமாக வந்து மறு வாழ்க்கை துணை வந்து கண்டிப்பாக கிடைப்பாங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி வர கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லை, நாங்கள் கல்யாணமாகி நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்க்குறோம், குழந்தை பாக்கியமே கிடைக்க மாட்டேங்குது நிறைய பேர் புலம்புவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வைகாசி மாதத்துக்குள்ளே முதல் மூன்று மாதத்துக்குள்ள நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாமே வந்து பப்ளிக் பப்ளிக் எக்ஸாம் நடக்குது, எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது, மார்க் குறைஞ்சிருமா, அடுத்து நான் என் ஃபியூச்சர் நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமில் கண்டிப்பாக வரும். ஆசிரியர்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திக்கிட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாயிரும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக என்ன நோயின்னு தெரிய மாட்டேங்குது, ஹாஸ்பிட்டல் லட்ச லட்சமாக செலவாகுது, ஆயிரக்கணக்காக செலவாகுது, என்னால் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் சமாளிக்கவே முடியல அப்படின்னு நிறைய பேர் புலம்புவீங்க. உடல் ரீதியாக உங்களுக்கு எல்லா நோய்களும் எல்லா பிரச்சனையும் விரைவில் தீர்ந்து உங்களுக்கு ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் போன்ற எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பண விஷயத்தில் நிறைய பேர் ஏமாந்துடுறீங்க. பணம் கொடுத்துருவீங்க தெரிஞ்சவங்க அப்படின்னா அந்த பணம் திருப்பி வராது. அதுக்கப்புறம் அதிகமாக வந்து கடன் வாங்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. அதாவது தன்னோட குடும்பத்துக்காக கடன் வாங்கி கடைசியில் அதை கட்ட முடியாமல் நிறைய பிரச்சனைகள் நிறைய வந்து ச சந்திக்கிறீங்க. ஆடம்பர தேவையை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிறதே இருக்காது. உங்கள் தேவைக்கு அதிகமாக நீங்கள் செய்யக்கூடியது எல்லாமே அது வந்து ஆடம்பரம் தான் சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதற்குள்ளே எல்லா கமிட்மெண்ட்டுமே நீங்கள் வச்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஆடம்பரத்தை நோக்கி போகிற போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மிகவும் மோசமானதாக மாறிடும். ஏன்னா கடந்த காலகட்டத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது அதிகமாக நீங்கள் ஆடம்பரத்தை நோக்கி போனதுனால தான் உங்களுக்கு இவ்வளவு கடன் பிரச்சனையும் கடன் சுமையும் வந்திருக்குது.
இந்த ஆண்டாவது நீங்கள் ஆடம்பரத்தை நோக்கி போகாமல் இருந்தீங்க அப்படின்னா எல்லா கடனையும் கட்டி ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது நீங்கள் இருப்பீங்க. ஆடம்பரத்தை மட்டும் நீக்கி போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களோட உங்கள் ஃபேமிலியை கம்பேர் பண்ணாதீங்க. ஏற்று வீட்டுக்காரர் நல்லா இருக்கான், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், நம்ம எப்போ நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. அவன் வந்து கார் வச்சிருக்கிறான், இவன் பைக் புது பைக் வச்சிருக்கான், நானும் புது பைக் வாங்க போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த கம்பேரிசன்லேயே நிறைய பேர் கடனில் போய் மாட்டிக்கிறீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக தள்ளப்படுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பண விஷயத்தில் கையாடுறதுல வந்து ஒரு ஒரு டிசிஷன் எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலிக்குள்ளே கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஒரு பண விஷயத்தை நீங்கள் வந்து கையில் எடுங்க. எடுத்தவங்க கவுத்தணும் எதுவுமே பண்ண போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கடைசியில் மிகப்பெரிய சிக்கலை போய் மாட்டிக்கிறீங்க. ஆடம்பரத்தை மட்டும் நீங்கள் நோக்கி போகாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்ற ராசிக்காரங்களை விட மிதுன ராசிக்காரங்க தான் வந்து ஓஹோ வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் வைக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும்.